ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, இதை கேட்டுவிட்டால் உன் கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். உன் வாராகி தாய் உனக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொன்றாக செய்வேன். தங்கமே, உனக்கானதை நல்லது நடத்தி கொடுப்பேன். அற்புதங்களைக் கண்டு நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய். உன்னுடைய அத்தனை வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது. நீ தேடி சென்ற காலம் போகி உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. உன் மனதில் இருக்கும் கவலைகளுக்கு நீ அகற்றிவிடு. கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. மனதை தைரியமாக வைத்து கொள்ள வேண்டும் தங்கமே. உன் வாராகி அம்மா உனக்காக நான் இருக்கிறேன். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறியதும் என்னிடம் வந்து நன்றியை சொல்ல என் ஆலயம் தேடி வருவாய். தங்கமே, உன்னை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். உனக்கு எதுவும் நல்லதே அதை மட்டும் உன்னிடம் கொடுப்பேன். உன் சொந்தங்கள் உன்னை விட்டு போனாலும் உன்னை தேடி வந்தாலும் அதையெல்லாம் நினைத்து கொண்டு தேவையில்லாமல் நீ கவலைப்படக்கூடாது. எதுவும் நிரந்தரம் இல்லை இந்த உலகத்தில். நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? இனிமேலும் எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. கண் கலங்கக்கூடாது. தங்கமே, உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். உன் மனதில் நினைத்துக்கொள். நிச்சயமாக நீ ஜெயிக்கப் போவது உறுதி. எந்த பிரச்சனையால் நீ கஷ்டப்படுகிறாயோ அதை வைத்துத்தான் நீ உன் வாழ்க்கையை பற்றி கற்றுக்கொள்கிறாய். உன் மனதை காயப்படுத்தி பார்க்கிறார்களா? அதை கடந்து வா. உன்னை அழ வைத்தவர்களுக்கு சரியான பதிலை நான் தருவேன். உன் வாழ்க்கையில் அத்தனையும் கடந்து வர பழகிக்கொள். இது எல்லாம் உன் வாழ்க்கையில் கற்றுத்தரும் பாடம் என்று தெரிந்து கொள் தங்கமே. மற்றவர்கள் போல் நீயும் இருந்து விடாதே. திசை மாறி போகாதே என்றும் நீ நல்ல பிள்ளையாக உன் வாராகி அம்மன் பிள்ளையாக இருக்க வேண்டும். தங்கமே, உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் வரும் நாள் நெருங்கிவிட்டது. நீண்ட காலமாக நீ எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல நிகழ்வு நடக்கப் போகிறது. நீ மகிழ்ச்சி அடைவாய். எதுவும் எதிர்பாராமல் இரு, அப்போதுதான் உனக்கு எல்லாமே கிடைக்கும். எதையும் எதிர்பார்க்காமல் இருந்தாலே உன்னிடம் எல்லாமே வந்து சேரும். உன் மனதில் உள்ள ஏக்கத்தை நான் தெரிந்து கொண்டேன். உனக்கு தேவையானதை எல்லாமே தருவேன். நம்பிக்கையுடன் இரு. கிடைக்கும் என்று நம்பு. எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். அதே போல் தங்கமே, நீயும் நல்லதாகவே நினைக்க வேண்டும். வாராகி அம்மா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனைகள் என்று கேட்கிறாய்.
தங்கமே, நல்ல எண்ணங்களோடு உன் வாராகி அம்மன் பெயரை சொல்லு. எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க என்று என்னிடம் விட்டுவிடு. என்னை சரணடைந்து விடு. தங்கமே, உன் சோதனைகளும் கஷ்டங்களையும் தாண்டி நீ சாதனை படைப்பாய். எல்லாமே மாறும். நீ நினைத்தது போல நல்ல வாழ்க்கையை வாழ்வாய். பிரச்சனை பெரியதாக இருந்தாலும் அதை சமாளிக்க முடியாமல் நீ சோர்ந்து விடக்கூடாது. நீ அனைத்து முயற்சியும் செய்யும்போது என்னுடைய கண் பார்வை உன் மீது படும். நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து கொண்டிருக்காதே. நிகழ்காலத்தில் இரு. நிகழ்காலத்தில் நீ வாழ சந்தோஷமாக நீ பழகிக்கொள். வருங்காலத்தை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். தங்கமே, கிடைக்காததை நினைத்து கொண்டு கவலைப்படாதே. உன் மனதில் கவலையும் பயத்தையும் அகற்றி நம்பிக்கையை வளர்த்துக்கொள். நம்பிக்கையை என்றும் விடாதே. உனக்கு நான் இருக்கிறேன். வாராகி அம்மனை நம்பு. நம்பினவர்களை கைவிட மாட்டேன் தங்கமே. உன்னால் செய்ய முடியும் செயல்களை எல்லாம் நம்பிக்கை இல்லாமல் உன்னால் செய்ய முடியாது என்று இருக்காதே. இந்த கஷ்டங்கள் எல்லாம் நீ சந்தோஷமாக வாழத்தான் இவ்வளவு கஷ்டங்கள் கடந்து வந்திருக்கிறாய், தெரிந்து கொள். தங்கமே, நீ நினைத்தது நிறைவேறவில்லை என்று வருத்தப்படாதே. உனக்காகத்தான் உன் வாராகி அம்மன் அத்தனையும் செய்து கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்கள் எல்லாம் நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்குத்தான் தங்கமே. நிச்சயமாக உன் வாராகி அம்மனை நம்பு. உன் வாராகி அம்மன் சொல்வதை நம்பு. நீ நினைத்தது நடக்கத்தான் அத்தனையும் செய்ய போகிறேன். உன் முகத்தில் சிரிப்பை பார்க்க. தங்கமே, உனக்கு இருக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் உன்னை பக்குவப்படுத்துகிறது. நீ என்னிடம் எதிர்பார்த்த ஒன்று நடக்கும், கிடைக்கும் என்று நம்பு. நீ நம்பினால் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நீ எதை நினைக்கிறாயோ அது நடக்கும். நீ எதை கேட்கிறாயோ அது கிடைக்கும். உன் வாராகி அம்மன் பெயரை உச்சரி, எல்லாமே நல்லதாக நடக்கும். உனக்கு ஒரு பிரச்சனை என்றால், ஆபத்து என்றால் உன்னை பாதுகாக்க உன் வாராகி அம்மன் உன்னை தேடி வந்து விடுவேன். தங்கமே, நீ தேடி சென்ற காலம் விலகி எல்லாமே உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. மகிழ்ச்சியாக இரு, நம்பிக்கையுடன் இரு. உனக்கு கஷ்டம் வராமல் நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனம் நம்பிக்கையை மட்டும் என்றும் விட்டுவிடாதே. நீ எவ்வளவு கஷ்டங்களை சூழ்நிலையை எல்லாம் நீ கடந்து வந்திருக்கிறாய். அதை உன் வாராகி அம்மன் அறிவேன். இனி உன் வாழ்வில் இந்த கஷ்டங்கள் எல்லாம் நான் நெருங்க விட மாட்டேன்.
இதையெல்லாம் தாண்டி உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நிச்சயம் நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் இரு தங்கமே. உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.